மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை மூலநாத சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி பெருவிழாவின் முருகப்பெருமான் வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் சோழவந்தான் அருகே தென்கரை அகிலாண்டேஸ்வரி சமேத மூலநாத சுவாமி திருக்கோவிலில் 14ஆம் ஆண்டு கந்தசஷ்டி பெருவிழா கடந்த வாரம் புதன்கிழமை காப்பு கட்டுதலுடன் துவங்கி நடைபெற்று வருகின்றது. நேற்றைய தினம் மாலை ஸ்ரீ முருகப்பெருமான் திருக்கோவிலில் உள்பிராகாரத்தில் வலம் வந்து அம்பாளிடமிருந்து வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதிர்வேட்டுகள் மேளதாளங்கள் முழங்க பிராகாரத்தை சுற்றி வலம் வந்து வேல் வாங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதைத் தொடர்ந்து தீபாராதனைகள் காட்டப்பட்டது. பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. அன்னதானம் நடைபெற்றதைத் தொடர்ந்து திங்கட்கிழமை இன்றைய தினம் மாலை சூரபத்மனை வதம் செய்யும் சூரசம்ஹார நிகழ்ச்சி கோவிலின் முன்பாக நடைபெறவுள்ளது.